நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவோட முக்கிய கண்டென்ட் என்ன அப்படின்னா, 499 ரூபாய்க்கு 4 தோடுங்க. ஸோ இந்த வீடியோவில் காமிக்க போகிற தோடில் ஏதாவது 4 தோடு எடுத்து 499 ரூபா மட்டும் கொடுத்தா போதுங்க. ஸோ நான் இப்போ காமிக்க போகிற தோடை ஒன்று ஒன்றா பார்த்துக்கோங்க. எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்பில் அனுப்பி அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்னா ஃபோன்பே பண்ணிவிட்டு ஃபோன்பேயோட ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்கள் அட்ரஸும் அனுப்பிச்சிங்கன்னா அன்றைக்கி ஈவினிங்கே கொரியர் போட்டுருவாங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, cod இப்போதைக்கு நம்மக்கிட்ட அவைலபிள் இல்லைங்க. இன் ஃப்யூச்சர் வந்தோடனே நான் கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணுறேன். இப்போது ஃபோன்பே ஜிபே மட்டும்தான் நம்மக்கிட்ட அவைலபிள், சரிங்களா? ஸோ இதில் தான் நம்ம பொருள் வாங்குற மாதிரி இருக்கும். அதனால் cod நம்மக்கிட்ட இல்லை. ஃபோன்பே அல்லது ஜிபேயில் தான் நீங்கள் பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் ஒரு ஒரு தோடாக க்ளோஸாக காமிக்க போகிறேன். உங்களுக்கு எந்த தோடு பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் அது ஓவரால் காமிக்கிறது வந்து ஜஸ்ட்டு தான். நான் ஒவ்வொன்றா க்ளோஸில் காமிக்கிறேன் இல்லையா, அப்போது நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எனக்கு வாட்ஸ்அப் அனுப்பிக்கோங்க. 4 தோடு 499 ரூபாய் மட்டும்தான். ஸோ உங்களுக்கு தேவை அப்படின்னா இந்த தோடுகளை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்னா ஃபோன்பே பண்ணிவிட்டு ஃபோன்பேயோட ஸ்க்ரீன்ஷாட்டும் அட்ரஸும் அனுப்பிச்சிங்கன்னா அன்றைக்கி ஈவினிங்கே கொரியர் போட்டுருவோம். நம்ம ஒவ்வொரு தோடுகளாக நம்ம பார்க்கலாங்க. 4 தோடுங்க. 4 தோடு 499 ரூபாய் மட்டும்தான், சரிங்களா? 4 தோடுகள். நீங்கள் எந்த தோடு உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க, வாட்ஸ்அப் அனுப்புங்க. ஃபஸ்ட்டு ஒன் டெய்லி வேர் பண்ணுற சூப்பரான ஜிமிக்கிங்க. 4 தோடு லிஸ்ட்டில் இதெல்லாம் வரவே வராதுங்க. இருந்தாலும் உங்களுக்கு நான் கொடுக்க ரெடியாக இருக்கேன். 4 தோடுகள், 4 தோடுகள் 499 ரூபாய் மட்டும்தான், சரிங்களா? பிடிச்சிருக்கு அப்படின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க, வாட்ஸ்அப் அனுப்புங்க, அவைலபிலிட்டி செக் பண்ணுங்கள். ஓகே அப்படின்னா ஃபோன்பே பண்ணுங்கள். 4 தோடுகள் 499 ரூபாய் மட்டும்தான். சூப்பரான ஐம்பொன் ஜிமிக்கி டெய்லி வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இது பாருங்கள், ரொம்ப அழகான ட்ரெண்டியான மாடல். ஸோ இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. 4 தோடுகள் 499 ரூபாய் மட்டுமே. ஏதாவது 4 தோடு எடுத்துக்கலாம் நீங்கள்.
ஏதாவது 4 தோடு 499 ரூபா மட்டும்தாங்க. ரொம்ப சூப்பரான ட்ரெண்டியான மாடல், நியூவாக இப்போ தான் வந்த கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே புது கலெக்ஷன்ஸ். எப்பயுமே நான் புது கலெக்ஷன்ஸில் தான் வீடியோவும் போடுறது, ஆஃபரும் போடுறதுங்க. புது கலெக்ஷன் வந்தோடனே அப்படியே வீடியோ போட்டு அப்படியே ஆஃபர் போட்டுருவேன். ஸோ நீங்கள் வாங்கினது போக மிச்சத்தை நான் வந்து பேலன்ஸில் வந்து ஸ்டிக்கர் ஒட்டி கடையில் வைப்பேன், சரிங்களா? ஸோ அதனால் 4 தோடுங்கள் 499 ரூபாய் மட்டும்தான். 4 தோடு 499 ரூபாய் மட்டும்தான். எதை பிடிச்சிருக்கு அப்படின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எந்த தோடு பிடிச்சிருக்கோ அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. 4 தோடுகள் 499 ரூபாய் மட்டும். 4 தோடுகள் 499 ரூபாய் மட்டும். இதெல்லாம் சூப்பரான டிசைன்ஸ் பாருங்கள். சில சில டிசைன் சூப்பர் அப்படிங்கிறத காட்டில் ரேர் கலெக்ஷன்ஸாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வித்தியாசமாக இடையில ஒரு எல்லாத்துலேயுமே ட்ராப் தான் இருந்திருக்கும், பார்த்துருப்பீங்க. ஸோ இது இடையில ஒரு இந்த மாதிரி மாடல் ட்ராப் வச்சுருக்கு பாருங்கள். அது ரொம்ப மாதிரி அழகாக இருக்குது. இது வந்து செப்பரேட், இது வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். மேலே அம்மன் ஃபேஸ் இருக்குது, அம்மன் உருவம் இருக்குது, கீழே வந்து இது செப்பரேட்டாக இருக்குது. இது வேணால் நம்ம உருவி உருவி எடுத்துகிட்டு வேறு தோட்டில் கூட நம்ம இதை போட்டுக்கலாம். இது குழந்தைங்களுக்கு கூட போட்டு விடலாம். குட்டியாக அம்மன் அழகாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. வேணுன்றவங்க ட்ரை பண்ணுங்கள். 4 தோடுகள் 499 ரூபாய் மட்டும்தான். 4 தோடு நீங்கள் எடுத்துக்கலாம். ஏதாவது 4 தோடு, நான் இப்போ காமிக்கிற வீடியோவிலேருந்து ஏதாவது 4 தோடுகள் நீங்கள் எடுத்துக்கலாம். 499 ரூபாய் மட்டும்தான். 4 தோடு 499 ரூபா மட்டும். நிறைய மாடல்ஸ் காமிக்கிறேன், கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. 4 தோடுகள் நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
4 தோடுகள் நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். 499 ரூபாய் மட்டும்தான். 4 தோடுகள் 499 ரூபாய் மட்டும்தாங்க. நீங்கள் எந்த தோடு வேணாலும் எடுத்துக்கலாம் நீங்கள். சரிங்களா? எது பிடிச்சிருக்கோ அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்த்து முடிச்சிடுங்க. அதுக்கப்புறம் செகண்ட் டைம் பார்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கு பிடிச்ச தோடு அதில் எதுன்னு ஐடென்டி பண்ணி டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க முடியும். சரிங்களா? ஒரு ரவுண்ட் ஃபஸ்ட்டு ஃபுல்லாக பார்த்து முடிச்சிடுங்க. ஏன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போதே நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தோன்னா உங்களுக்கு வந்து இது பிடிச்சது எதுன்னு தெரியாமல் போயிடும். ஸோ எல்லாத்தையும் ஒரு ரவுண்ட் பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நான் அனுப்புங்க. 499 ரூபாய் மட்டும்தான். 4 தோடு. 4 தோடுகள் 499 ரூபாய் மட்டும்தாங்க. பிடிச்சவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. 4 தோடுகள் 499 ரூபாய் மட்டும்தான். சரிங்களா?
ஸோ இது எல்லாமே ஸ்டாக் அவைலபிளாக இருக்குங்க. இந்த வீடியோ போட்ட ஒரு மாதம் வரைக்கும் இருக்குங்க. ஏன்னா எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு பேடு இருக்குது, ஒரு ஒரு டிசைன்லேயும் ஒரு ஒரு பேடு இருக்குது. இன்கேஸ் ஏதாவது 1 2 இல்லாமல் இருக்கும். நீங்கள் 4 தோடு எடுக்கணும்னா ஒரு 10 தோடு செலக்ட் பண்ணிக்கோங்க. 4 தோடு எடுக்கணும்னா ஒரு 10 தோடு செலக்ட் பண்ணிக்கோங்க. ஏதாவது சப்போஸ் இல்லைன்னா கூட உங்களுக்கு பிடிச்சதில் நான் எடுத்து கொடுக்குறதும் அப்படின்னா ஒரு 10 தோடு எடுத்துக்கோங்க. நான் எடுத்து கொடுக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். சப்போஸ் இல்லைன்றதை விட வேறு ஏதாவது ஆல்டர்னேட் மாடல், ஓகே இது கேட்டிருக்காங்க, ஸோ ஏதோ ஒரு 4 தோடு நான் எடுத்து கொடுக்க முடியும். கரெக்டாக 4 மட்டும் எடுத்துட்டிங்கன்னா 4ல் 1 வித்துருச்சு இல்லை அப்படின்னா அது உங்கள்கிட்ட திரும்ப நான் கன்ஃபார்ம் பண்ணணும் இல்லையா? ஸோ எடுக்கும்போதே 10 தோடு அப்படி எடுத்துருங்க. ஸ்க்ரீன்ஷாட் வந்து 10 தோடு எனக்கு அனுப்புங்க. 10 தோடோட மாடல்கள் எனக்கு அனுப்புனீங்கன்னா 4 தோடு உங்களுக்கு ஈஸியாக அதுலேருந்து நான் எடுத்துட முடியும். நீங்கள் 4 தோடு வாங்கணுன்னா 10 தோடோட ஸ்க்ரீன்ஷாட் எனக்கு அனுப்பிவிடுங்க. 4 தோடு 499 ரூபாய் மட்டும்தான். 4 தோடு, சரிங்களா? 4 தோடுகள் 499 ரூபாய் மட்டும்தான். ரொம்ப சூப்பரான தோடுங்க, அழகான மாடல், சரிங்களா? பிடிச்சிச்சு அப்படின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. 4 தோடுகள் 499 ரூபாய் மட்டும்தான். கொஞ்சம் 4-5 காமிச்சிட்டு விடலாம், வீடியோ 10 நிமிஷம் போயிட்டு இருக்குது. பட் இருந்தாலும் நீங்கள் 4 தோடு எடுக்கணும். ஒரு தோடுனா பரவாயில்ல, 4 தோடு எடுக்கணும் இல்லையா? ஸோ கொஞ்சம் நிறைய மாடல்ஸ் இருந்தால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுனால தான் நான் காமிச்சிட்ருக்கேன். ஸோ எந்த 4 தோடு அப்படிங்கிறது நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுங்கள். 10 தோடு எடுங்க, 10 தோடு செலக்ட் பண்ணுங்கள். 4 தோடு வாங்கணுன்னா 10 தோடு செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு பிடிச்ச டிசைனை நான் எடுத்து கொடுக்க முடியும். அழகான மயிலில் ட்ராப்பு.
இந்த 4 தோடில் 4 தோடு 499 ரூபா மட்டும்தான். நீங்கள் 4 தோடு வாங்கணும் அப்படின்னா 10 தோடு செலக்ட் பண்ணுங்கள். 10ல் ஏதாவது 4 உங்களுக்கு நான் எடுத்து கொடுத்துட முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமானதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் 10 தோடோட ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்களோட cod கிடையாது, ஃபோன்பே ஜிபே மட்டும்தான். 10ல் ஏதாவது 4 எடுத்து கொடுத்துருவோம், சரிங்களா? ஜிபே ஃபோன்பே பேமெண்ட் பண்ணிவிட்டு பேமெண்ட்டோட ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்கள் அட்ரஸ் அனுப்பிச்சிங்கன்னா இன்றைக்கி ஈவினிங்கே என்றைக்கு நீங்கள் பேமெண்ட் பண்ணி மாடல் அனுப்புகிறீங்களோ, மாடல் அனுப்பிட்டு பேமெண்ட் பண்ணுறீங்களோ, பேமெண்ட் பண்ணுற அன்றைக்கி ஈவினிங் கொரியர் போட்டுருவோம். கொரியர் 2-3 தினங்களில் உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். மூன்றாவது நாள் ஈவினிங் உங்களுக்கு கொரியர் வரலைன்னா ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். உங்கள் கொரியரோட ஸ்டேட்டஸ் என்னன்னு பார்த்துட்டு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன், சரிங்களா? கொரியர் இன்னும் வரல மேடம் அப்படின்னா 3 நாள் பிறகு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா 3 நாளுக்குள்ளே உங்களுக்கு கொரியர் வந்துடும். சப்போஸ் வரலைன்னு வச்சுக்கோங்களேன், ஏன் வரலை, என்ன ரீசன் வரலை அப்படிங்கிறத ஐடென்டி பண்ணணுன்னா ஒரு 3 நாள் தேவைப்படும். அப்போ தான் மூணாவது நாள் ஈவினிங் தான் உங்களுக்கு கொரியர் போயிட்டு ரிட்டர்ன் ஆகிருக்கும். ஏதாவது ஸ்டேட்டஸ் அப்லோட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதில் ஏதாவது ஃபோன் நம்பர் தப்பாக இருக்கும், இல்லை ஃபோன் வாட்ஸ்அப் நம்பரே ஃபோன் நம்பராக கொடுத்துருப்போம், இல்லை ஃபோன் பிக் பண்ணாமல் இருந்திருப்போம், இல்லை அட்ரஸ் கண்டுபிடிக்க முடியாமல் இருந்திருக்கும், ஏதாவது ரீசன் இருக்கும். ஸோ அதை ரெக்டிஃபை பண்ணணுன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து மூணாவது நாள் ஈவினிங் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். 3 நாள் ஆகி உங்களுக்கு வரலைன்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு பார்த்துட்டு அதை ரெக்டிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு அடுத்த நாள் காலைல கிடைக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடுகள் அத்தனையும் பண்ணி கொடுப்பேன் நான், சரிங்களா? இந்த தோடுகள் உங்களுக்கு நல்ல அழகானதாகவும் பியூட்டிஃபுல் சூப்பர் லேட்டஸ்ட் டிசைனாகவும் உங்களுக்கு பிடித்த மாதிரியும் இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இதில் ஏதாவது 10 தோடு செலக்ட் பண்ணி எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி 4 தோடுகளை வாங்கி சந்தோஷமாக போட்டு என்ஜாய் பண்ணுங்கள். மற்றும் ஒரு சூப்பரான பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.